الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، ما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. الحمد لله. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவனுடைய அளப்பெரிய ஒரு அன்பு தான் சங்கையான ரமதானுடைய மாதத்துல உலகத்துல அல்லாஹ்வுக்கு ஆக விருப்பமான ஒன்று ஈக்கும் என்று சொன்னா அது அல்லாஹ்வுடைய மேலான தீனாக இருந்து கொண்டிருக்கிறது. சொல்ல பெரியார்களே, இந்த தீனுடைய மஜ்லிஸ்ல முதாகரா செய்யக்கூடிய சந்தர்ப்பம், உட்காரக்கூடிய சந்தர்ப்பம், இது அல்லாஹ் தந்த பெரிய ஒரு பாக்கியம். சோழ பெரியார்களே, நாம் அனைவரும் சங்கையான ரமலானுடைய மாதத்துல வீற்றிருக்கிறோம். இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதியையும் தாண்டி இறுதி பகுதியை எதிர்பார்த்தவர்களாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்க அனைவருக்கும் இந்த சங்கையான ரமலானுடைய அந்த பூர்த்தியான முறை நோன்புகளை பிடிச்சி இந்த நோன்பின் மூலமாக அல்லாஹ் என்ன விடயத்தை அடையணும் என்று எதிர்பார்க்கிறானோ அந்த விடயங்களை அடையக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானா. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, உலகத்துல மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய நிறைய நிஅமத்துக்களை செஞ்சு வச்சிருக்கிறான். நிறைய நிஅமத்துக்கள் எண்ணி முடிக்க இயலாது. அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான், வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வால கொடுக்கப்பட்ட அந்த நிஅமத்துக்களை அந்த மனிதன் என்ன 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 ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னா எண்ணி முடிக்க இயலா, மட்டிட முடியாது என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். உலமாக்கள் எழுதுறாங்க இந்த அளவுக்குண்டா, உலகத்துல எண்ணிக்கையை நாங்க எடுத்துக்கொண்டோம்டா ஒன்றிலிருந்து ஆரம்பிச்சு அது எண்ணி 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 ஏதாவது ஒரு எண்ண அந்த எண்ணிக்கை முடிஞ்சிடும். சொல்றாங்க, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் செஞ்சிக்கக்கூடிய இந்த ஞாபகத்துக்களை என்ன ஆரம்பிச்சிட்டானண்டா எண்ணிக்கையெல்லாம் முடிஞ்சிடும், நியமத்துக்கள் பேலன்ஸ் ஆயிக்கும் என்றதுக்கு எண்களிக்காது. அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய ஞாபகத்துக்கள் அல்லாஹ் செஞ்சுக்கிறான். சொல்ல பெரியார்களே, இந்த செய்யப்பட்ட எல்லா ஞாபகத்துக்களையும் ஆக மிக பெருமதி வாய்ந்த ஒரு ஞாபகத்தான், சங்கையான ஒரு ஞாபகத்தான் சோழ பெரியார்களே அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த தீன். அல்லாஹ் எங்களுக்கு தந்திக்கிறான், அல்லாஹ் எங்களை தந்திக்கிறான். சோழ பெரியார்களே, அந்நிய மக்கள் பாவம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத கலிமா செல்லாத மக்கள் பாவம், ஒவ்வொரு நாளும் நிம்மதியை தேடி அலைஞ்சு கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்ததிலிருந்து நைட் தூங்கும் முட்டும், சிலவங்க நைட் தூங்காம கூட ஏதாவது தேடணும். அவங்க நினைச்சு கொண்டிருக்கிறாங்க பணத்துல தான் நிம்மதி இருக்குது, பட்டம் பதவியில தான் நிம்மதி இருக்குது, ஆட்சி அதிகாரத்துல தான் நிம்மதி இருக்குது. சொல்லி பெரியார்களே, முழு நேரத்தையும் இந்த நிம்மதிக்காக வேண்டி பாடுபட்டு கொண்டிருக்கிறான். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு மேலான தீன தந்திருக்கிறான். நாங்க எல்லாரும் அலான் செய்றோம், முழு உலகத்திலே அலான் செய்யப்படுது. துனியா ஆகிரா இந்த ரெண்டு உலகத்துடைய வெற்றியையும் இந்த ரெண்டு உலகத்துடைய வெற்றியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேலான சங்கையான இந்த தீன்ல தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான், தீன்ல தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். சகோதர பெரியார்களே, இந்த தீன் இந்த தீன் எங்கட குடும்பத்துல வந்துச்செண்டா நாங்க நிம்மதியாக இருப்போம். எங்கட மனைவிடத்துல வந்துச்செண்டா மனைவின் மூலமாக எங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். அந்த தீன் எனக்கிட்ட வந்துச்செண்டா சொல்ல பெரியார்களே, எனக்கிட்ட நிம்மதி கிடைக்கும், நான் நிம்மதியா உலகத்துல வாழ்வேன். என் புள்ளகள்கிட்ட வந்துட்டா சொல்ல பெரியார்களே, புள்ளகள் மூலமாக எனக்கு நிம்மதி கிடைக்கும். நான் தொழில் செய்யக்கூடிய இடத்துல வருதா சொல்ல பெரியார்களே, அங்கே கூடியவங்கள்ட்ட அந்த தீன் வருதா எங்களுக்கு அங்க நிம்மதி கிடைக்கும். எங்கெல்லாம் இந்த தீன் போய் சேருதோ சொல்ல பெரியார்களே, நிம்மதியான சந்தோஷமான ராகத்தான வாழ்க்கை அல்லாஹ் தருவான். சஹாபாக்கள் பெரிய உதாரணம். முழு உலகத்துக்கும் ரஹ்மத்துல் ஆலமீனாக வந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெரிய உதாரணம். சொல்ல பெரியார்களே, எந்த அளவுக்கு ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட வீட்டுடைய நிலைமை ஏழ்மை, ஏழ்மை ஏழ்மையில தான் உலகத்துல வாழ்றாங்க, நிம்மதியாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. இன்னைக்கு நாங்க அதாவது குடும்ப வாழ்க்கைக்கு முன் உதாரணமாக எடுக்கிறதா இருந்தா ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபேமிலியை தான் நாங்க முன் உதாரணமாக எடுக்கிறோம். எந்த அளவுக்கு ஏழ்மை, எந்த அளவுக்கு ஏழ்மை. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஒரு பொறைய பார்த்தோம், இரண்டாவது பொறைய பார்த்தோம், மூன்றாவது பொறைய பார்த்தோம். எங்கட வீட்டுல அடுப்புல நெருப்பு எரியல்ல, அடுப்புல நெருப்பு எரியல்ல. என்ன ரீசன் சொல்லு பெரியார்களே, திங்கிறதுக்கு எந்த ஏற்பாடுகளும் இல்ல. எங்கட வீட்டுல அந்த மூன்று மாத காலமாக திங்கிறதுக்கு எந்த ஏற்பாடுகளும் இல்ல. கேட்கப்பட்டுச்சு, சஹாபாக்கள் கேட்டாங்க, நீ என்ன தின்னீங்க, என்ன சாப்பிட்டீங்க? சொன்னாங்க, அஸ்வதான், ரெண்டு பேரிச்சம் பழத்தை தின்று கொள்வோம், தண்ணியை குடிச்சு கொள்வோம். ரெண்டு பேரிச்சம் பழத்தை தின்று கொள்வோம், தண்ணியை குடிச்சு கொள்வோம், இதுதான் எங்கட சாப்பாடு. சுப்ஹானல்லாஹ். சோலை பெரியார்களே, இப்படி யாரையும் அல்லாஹ் எங்களை சோதிக்கல. நபிமார்கள் அல்லாஹ் கடினமாக சோதிக்கிறான். இது அல்லாஹ்வுடைய சுன்னத். எந்த அளவுக்கு ஏழ்மையண்டா, ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஜனாசா வீட்டுல வைக்கப்பட்டீங்க. இருளான நேரம், இருட்டான நேரம், சஹாபாக்கள் ஜனாசாவை பாக்குறதுக்காக வேண்டி வீட்டுக்கு வாரா. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொல்றாங்க, ஏதாவது ஜெய்தூன் இருந்தா, ஏதாவது என்ன இருந்தா கொஞ்சம் பத்த வைங்களே, கொஞ்சம் வெளிச்சமா ஐக்குமே சொல்லக்கூடிய நேரத்துல ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, எங்கட வீட்டுல நெருப்பு பத்த வைக்கிற அளவுக்கு ஜெய்தூன் இருந்திருந்தா, எங்கட வீட்டுல நெருப்பு பத்த வைக்கிற அளவுக்கு ஜெய்தூன் இருந்திருந்தா அந்த ஜெய்தூனை நான் குடிச்சிருப்பேன். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு ஏழ்மை. இந்த ஜெய்தூன் நான் குடிச்சிருப்பேன், அவ்வளவுக்கு நான் பசியோடிக்கிறேன். சொல்லு பெரியார்களே, இந்த ஏழ்மையிலையும் நிம்மதியாக இருந்தாங்க, இந்த கஷ்டத்திலையும் நிம்மதியாக இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. சொல்லி பெரியார்களே, எனவே பணத்தாலேயோ பதவியாலேயோ ஆட்சியாலேயோ அதிகாரத்தாலேயோ அல்லாஹ் நிம்மதியை வச்சு இல்ல, நிம்மதி அல்லாஹ் மேலான தீன்ல தான் வச்சுக்கிறான். எப்ப எங்கள்கிட்ட அது நாங்க உலகத்தில எந்த நிலைமையில வாழ்ந்தாலும் சரி, என்ன முறையில வாழ்ந்தாலும் சரி, எப்ப எங்கள்கிட்ட இந்த பூர்த்தியான தீன் வருமோ சோழ பெரியார்களே, ராகத்தான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அல்லாஹ் எங்களுக்கு தருவான். இது நிச்சயமே நிச்சயம். தீனண்டா என்ன? நாங்க எல்லாரும் எலான் செய்யறோம், நிம்மதி ராகத் அல்லாஹ் தீன்ல வச்சுக்கிறான். தீனண்டா என்ன சொல்லு பெரியார்களே, அல்லாஹுடைய கட்டளை. அல்லாஹுடைய கட்டளைக்கு நூற்றுக்கு நூறு அடிபடுகிறது. உலகத்தில் அல்லாஹ் எதெல்லாம் செய்யுங்க என்று ஏவிக்கிறானோ அதை முழுமையாக நூற்றுக்கு நூறு எடுத்து நடக்கிறது. எதெல்லாம் வானாண்டு தடுத்திக்கிறானோ அதை விட்டு முழுமையாக நாங்க எங்களை தடுத்துக் கொள்றது. சொல்ல பெரியார்களே, சில மக்கள் தொழுது கொண்டு ஓதிக்கொண்டு அமல் இபாதத்துகள் செஞ்சு கொண்டு இருப்பாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய கட்டளை இல்ல, அல்லாஹ் வட்டியை தடை செஞ்சுக்கிறான், வட்டியோட தொடர்பாகிறார். அல்லாஹ் வானம் என்று சொன்ன விடயங்கள்ல இவர் தொடர்பாக இருக்கிறாரு. சொல்லி பெரியார்களே, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை சரியாக அமுல்படுத்தாதவராக கருதப்படுறார். அல்லாஹ்வுடைய கட்டளைகள் சொல்ல பெரியார்களே, அதை நாங்க எப்ப விளங்க முடியும்? அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாங்க எப்ப கூட வாழ்க்கையில கொண்டு வர முடியும்? நாங்க எப்ப அல்லாஹ்வை சரியாக விளங்குவோமோ, அல்லாஹ்வை நாங்க யாரும் எப்ப சரியா விளங்குவோமோ சொல்ல பெரியார்களே, அல்லாஹ்வுடைய கட்டளைகள் எடுத்து நடக்கிறது மிக இலவு. அல்லாஹ் குர்ஆன்ல ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்றான், குல் நபியே நீங்க சொல்லுங்க, உம்மத்துக்கு போயிட்டு சொல்லுங்க, ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு தஆலா ஒருவன், அல்லாஹு தஆலா ஒருவன், அல்லாஹு சமத், அவனுக்கு எந்த விதமான தேவைகளும் கிடையாது. உலகத்துல நாங்க எதுவெல்லாம் தேவை தேவை தேவைன்னு வச்சு கொண்டிருக்கிறோமோ அந்த அத்துணை தேவைகளை விட்டும் தேவையற்றவனாக எங்களை ரப்பு அல்லாஹ் இருந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹு சமத், லம் யலிது வலம் யூலது, அவன் யாரால பெறவும் இல்லை, அவன் யாரால பெறப்படவும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அல்லாஹ்வுக்கு நிகராக அல்லாஹ்வை போல லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், உலகத்தில் அல்லாஹ்வை மாதிரி அல்லாஹ்வை போல எந்த ஒன்றும் கிடையவே கிடையாது.
சகோதர பெரியார்களே, அனைத்துக்கும் நேர்மாற்றமானவன் தான் அல்லாஹ். சகோதர பெரியார்களே, இந்த அல்லாஹ்வுடைய வல்லமைகளை குதிரத்துகளை நாங்க விளங்க வேண்டியது. இது எப்படி விளங்குறது? அல்லாஹ்வுடைய கட்டளைகள் எப்படி விளங்குறது? சகோதர பெரியார்களே, அல்லாஹ்வே சொல்றான், நீங்க என்னைய விளங்கணுமா, நீங்க என்னைய விளங்கணுமா, நான் படைச்ச படைப்புகளை பாருங்க, என்ன படைப்புகளை பாருங்க, நான் வானத்தை எப்படி படைச்சிக்கிறேன். சொல்ல பெரியார்களே, எவ்வளவு தான் நாங்க தேடினாலும் இந்த வானத்துல ஒரு குறைய கண்டுபிடிக்கலுமா, ஒரு ஓட்டையை கண்டுபிடிக்கலுமா? அல்லாவே கேட்கிறான். நீங்க மீட்டி மீட்டி பார்த்தாலும் உன்னோட பார்வையில தான் குறைபாடு. இந்த பூமியை பார்க்கலையா, எவ்வளவு அழகா தட்டு தட்டாக நான் படிச்சு வச்சிருக்கிறேன். சொல்லு பெரியார்களே, கீழே நெருப்பு, அதுக்கு மேல அல்லாஹ் சீல் பண்ணி தண்ணியை படைச்சி, அதுக்கு மேல அல்லாஹ் அதாவது பூமியை படைச்சி, பூமி ஆடாம அசையாம இருக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் மலைகளை முளை காம்புகளாக அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கிறான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு சக்தி உள்ளவன், எவ்வளவு சக்தி உள்ளவன். சோழ பெரியார்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சில இடங்கள்ல சவால் விட்டு கேட்கிறான், உங்களுக்கு கேளுமா இல்லாட்டி நாங்க செஞ்சு கொண்டிருக்கிறோமா? சொல்ல பெரியார்களே, அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், நீங்க தாயுடைய கற்பத்தை பார்க்கலையா, தாயுடைய கற்பத்தை பார்க்கலையா, அந்த தாயுடைய கற்பத்துல அந்த குழந்தைய நீங்க படைக்கிறீங்களா அல்லது நாங்க உருவாக்கி கொண்டிருக்கிறோமா என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான். நீங்க உருவாக்குறீங்களா அல்லது நாங்க செஞ்சு கொண்டிருக்கிறோமா? எங்களால படை கேளுமா சகோதரர்களே? எந்த ஒரு விஞ்ஞானியாலாவது செய்ய முடியுமா? எந்த அளவுக்குண்டா எறும்பிக்குது சின்ன ஒரு படைப்பு, எறும்பு சின்ன படைப்பு. இந்த எறும்ப சகோதர பெரியார்களே, அந்த எறும்ப வரையக்கூட, அந்த எறும்புட சைஸு கூட எங்களுக்கு வரையலாது. எந்த பெரிய ஆத்தாலையும் எந்த பெரிய வரையக்கூடியவராலையும் சகோதர பெரியார்களே, அந்த எறும்ப அந்த எறும்பு ஈக்கிற மாதிரி வரைய முடியாது. வரையறதுக்கு ஸ்டார்ட் பண்ணினா கூட அந்த டொட்ல எறும்பு வந்துடும். அந்த எறும்புள்ளுக்கு அல்ல இப்ப அண்மலை சொல்றாங்க ரெண்டு கிட்னியை வச்சுக்கிறான். என்னென்ன பார்ட்ஸ் எல்லாம் நீக்குதோ, என்னென்ன தேவையோ அத்தனையும் அல்ல அந்த எறும்புள்ளுக்கு வச்சுதான் நீக்கிறான். யானை எடுத்துக்கொண்டோம்னா யானை உள்ளுக்கு எவ்வளவு பெரிய பார்ட்ஸ் இருக்குது, அத்தனையும் அல்ல எறும்புள்ளுக்கு வச்சுதான் நீக்கிறான். சொல்ல பெரியார்களே, அல்லாஹ் அந்த அளவுக்கு ஹாலிக், சிறந்த படைப்பானாக இருந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹுடைய சக்தி வல்லம் அந்த அளவு சக்தி வாய்ந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறான், அஃபரஐதும் அஃபரஐதுமுல் அஃபரஐதும் மா தும்னூன் அஅன்தும் தக்லுகூனஹு அம் நஹ்னுல் காலிகூன். அதே போல அல்லாஹ் கேட்கிறான், அஃபரஐதும் மா தஹ்ருசூன், இந்த விளைச்சல் நிலங்களை நீங்க பார்க்கலையா, இந்த விளைச்சல் நிலங்களை நீங்க பார்க்கலையா? சகோதர பெரியார்களே, அந்த வித்தை நாங்க கொண்டு நிலத்துக்கு போட்டுட்டு தான் வாரோம். அந்த வித்து வெடிச்சு அது மரமாக, செடியாக, கொடியாக, எத்தனையோ விதமான மரங்கள், எத்தனையோ விதமான இலைகள், எத்தனையோ விதமான கலர், எத்தனையோ விதமான பழங்கள், எத்தனையோ விதமான பழங்களுடைய சுவைகள் அந்த ஒரு வித்தின் மூலமாக அல்லாஹ் வெளியாக்கி கொண்டுதான். சொல்ல பெரியார்கள், எவ்வளவு சக்தி உள்ளவன், எவ்வளவு குதிரத்து உள்ளவன், யாரால் ஏலும். சொல்ல பெரியார்களே, அதே சூரத்தில் அல்லாஹ் கேட்கிறான், அஃபரஐதுமுல் மா அல்லதி தஷ்ரபூன், நீங்க குடிக்கிறீங்களே தண்ணி, இந்த தண்ணியை நீங்க பார்க்கலையா? எவ்வளவு மதுரமான தண்ணி. தண்ணியுடைய பொறுமதி ரமலானுடைய காலத்துல எங்க எல்லாருக்கும் தெரியும். இஃப்தாருடைய நேரம், அதான் செல்லக்கூடிய நேரம் தண்ணி கோப்பையை பார்த்து பார்த்து இருப்போம். ஏ அவ்வளவு தண்ணியுடைய பொறுமதி அந்த டைம்ல விளங்கும். சொல்ல பெரியார்களே, அல்லாஹ் கேட்கிறான், இந்த தண்ணீரை நீங்க பார்க்கலையா? அன்தும் அன்ஸல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹ்னுல் முன்சிலூன். வானத்தின் மேகத்தில இருந்து அந்த மலையை பெய்ய வைக்கிறது, அந்த தண்ணீரை நாங்க இறக்கி வைக்கிறது, அதை நாங்களா நீங்களா என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சவால் விட்டு கேட்கிறான். கேட்டுட்டு அல்லாஹ் இன்னொரு விடயத்தை சொல்றான், அந்த குடிக்கக்கூடிய தண்ணீரை லவ் நஷாஉ ஜஅல்நாஹு உஜாஜன், லவ் நஷாஉ ஜஅல்நாஹு உஜாஜன், நாங்க அப்படியே உப்பு தண்ணியாக மாத்திட்டோம்டா, நீங்க என்ன செய்ய போறீங்க? சொல்லே பெரியார்களே, யாரால கொண்டு வரேன்? யாருக்கு நல்ல தண்ணி கொண்டு வரேன்? சொல்லே பெரியார்களே, அத்தனையும் அல்லாஹ் செஞ்சு கொண்டிருக்கிறான். இந்த அல்லாஹுடைய வல்லமைகளை குதிரத்துகளை விளங்கணுமெண்டா, அல்லாஹ் படைச்ச படைப்புகளை நாங்க விளங்கிட்டோமெண்டா. சொல்லே பெரியார்களே, அல்லாஹுடைய மகத்துவம் உள்ளத்துக்கு வந்துட்டண்டா, அவன் கட்டளைகளை, அதாவது அவன் கட்டளைகளை வாழ்க்கையில கொண்டு வாரது மிக இலகு, மிக இலகு. சஹாபாக்கள் அது அழகான முறையில உள்ளத்துல விளங்கினாங்க. உள்ளத்துல அல்லாஹ்வுடைய மகத்துவம் நூற்றுக்கு நூறு இருந்துச்சு. அல்லாஹு அக்பர்னு தக்பீரை கட்டுவாங்க. அதே போல சொல்ல பெரியார்களே, சுபஹு வரைக்கும் அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியா, அவ்வளவுக்கு தொழுகலை இன்பம், தொழுகலை இன்பம். எப்ப நூற்றுக்கு நூறு அல்லாஹ்வுடைய கட்டளைகளை தந்த வாழ்க்கையில கொண்டு வந்தான். அல்லாண்டா யாரு, அல்லாஹ் எப்படியாப்பட்டவன், அல்லாஹ்வுடைய தண்டனைகள் என்ன, அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், அல்லாஹ்வுடைய இரக்கம் எப்படி இருக்குது, அல்லாஹ்வுடைய இரக்கம். சகோதர பெரியார்களே, ஒரு ஹதீஸுல் குதுசியில ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையில விளங்கப்படுத்துறாங்க. ஏ ஆதமுடைய மகனே, ஏ ஆதமுடைய மகனே, நீ ஆரம்பமாக தாயுடைய வயிற்றுள்ளுக்கு இருக்கக்கூடிய நேரத்துல ஒன்றும் தெரியாதவனாக இருந்தாய், ஒன்றும் புரியாதவனாக இருந்தாய். உன்னுடைய தாய் உண்ணக்கூடிய உணவுடைய வாடைகள் உனக்கு வராமல் இருப்பதற்காக வேண்டி ஓண்ட முகத்தை உன்னுடைய தாயுடைய முதுகுப்புறமாக நான் ஆக்கி வச்சிருந்தேன். நீ தாயுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய நேரத்தில் உனக்கு எந்த விதமான நோவினைகள், கஷ்டங்கள், சிரமங்கள் வராமல் இருப்பதற்காக வேண்டி உன் தாயுடைய வயிற்றுக்கு நான் ரெண்டு தாய்மானங்கள் ஆக்கி வச்சிருந்தேன். ரெண்டு தாய்மானம், ஒரு வலப்புறம் ஒரு தாய்மானம், இடப்புறம் ஒரு தாய்மானம். வலப்புறம் இருக்கக்கூடிய தாய்மானம் உன்னுடைய தாயுடைய ஈரல், இடப்புறம் இருக்கக்கூடிய தாய்மானம் உன்னுடைய தாயுடைய நுரையீரல். இந்த ரெண்டு தாய்மானங்களை கொண்டும் அழகான முறையில தாயுடைய வயிற்றுக்கு நான் உன்னைய பாதுகாத்து வச்சிருந்தேன். சகோதரர்களே, பெரியார்களே, பின்னால் அல்லாஹ் சொல்றான், நான் உன்னைய உலகத்துக்கு வெளியாக்கினேன். நீ வெளியே வந்ததுக்கு பின்னால உன்னுடைய தாயுடைய மார்பகத்துல நல்ல கொல்ட்டியான நல்ல பாலை நான் சுரக்க செஞ்சேன். அந்த பாலுடைய கொல்ட்டி எந்த அளவுக்குண்டா, சூடான காலத்தில் இருக்கக்கூடிய நேரத்துல குளிரான பாலை நான் உனக்கு சுரக்க செஞ்சேன். குளிரான பா காலத்தில் இருக்கக்கூடிய நேரத்துல சூடான பாலாக உன்னுடைய தாயுடைய மார்பகத்துல நான் தான் சுரக்க செஞ்சேன். சொல்ல பெரியார்களே, சொல்லிட்டு அல்லாஹ் தொடர்ந்து சொல்றான், உன் தாயுடைய உள்ளத்துல நான் ஒரு இரக்கத்தை, அன்ப, பாசத்தை போட்டேன். அது எப்படியான இரக்கம் தெரியுமா? எப்படியான இரக்கம் தெரியுமா? நீ தூங்கும் வரைக்கும் உன் தாய் தூங்க மாட்டாள், நீ சாப்பிடும் வரைக்கும் உன் தாய் சாப்பிட மாட்டாள். இப்படியான இரக்கத்தை உன் தாயுடைய உள்ளத்துல நான் தான் போட்டேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். சகோதர பெரியார்களே, சொல்லிட்டு இப்ப அல்லாஹுடைய இரக்கத்தை பாருங்க. அல்லாஹ் எவ்வளவு இரக்கம் உள்ளவன், சுப்ஹானல்லாஹ். இவ்வளோ நியமத்துக்கள் எல்லாம் நான் உனக்கு செஞ்சு, இவ்வளோ நியமத்துக்கள், இவ்வளோ அருட்கொடைகள் எல்லாம் நான் உனக்கு செஞ்சு, ஏ அடியானே, ஏ அடியானே, இப்ப நீ பாவம் செஞ்சு கொண்டிருக்கிறாய், எனக்கு மாற்றம் செஞ்சு கொண்டிருக்கிறாய், என கட்டளைகளுக்கு நீ மாற்றம் செஞ்சு கொண்டிருக்கிறாய். பரவல்லம், நீ செஞ்ச அந்த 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 பாவத்தை நினைச்சி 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 ஒரே ஒரு விடுத்தமாவது இஸ்திக்ஃபார் தௌபா செய்ய மாட்டியா? உன் பாவத்தை மன்னிக்கிறதுக்கு நான் தயாராக இருந்து கொண்டிருக்கிறேன். சொல்ல பெரியார்களே, யாரு சொல்றது? ஏழு வானத்தை படைச்ச அல்லாஹ், ஏழு பூமியை படைச்ச அல்லாஹ், முழு உலகத்தையும் படைச்சி பரிபாலித்து போஷித்து பாதுகாக்கக்கூடிய அந்த ரப்பு அல்லாஹ் கேட்கிறான், ஒரே ஒரு விடுத்தமாவது பாவ மன்னிப்பு தேட மாட்டியா? உன் பாவத்தை மன்னிக்கிறதுக்கு நான் தயாராக இருந்து கொண்டிருக்கிறேன். சொல்ல பெரியார்களே, இவ்வளோ இரக்கம் உள்ளவன் தான் ரப்பு அல்லாஹ், இவ்வளோ இரக்கம் உள்ளவன் தான் ரப்பு அல்லாஹ். நாங்க அல்லாஹ்வுடைய இரக்கத்தை சரியாக விளங்கல. சொல்ல பெரியார்களே, எனவே அல்லாஹுடைய அந்த தீன், இந்த தீன் சரியான முறையில எங்களுக்கு வரணுமெண்டா நாங்க எல்லாம் செய்யறோம். நிம்மதி சந்தோஷத்தை அல்லாஹ் தீன்ல வச்சுக்கிறான். தீன் என்கிறது அல்லாஹுடைய கட்டளை. அதே போல ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கை வழிமுறை, ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கை வழிமுறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சி துப்புரத்துல இருந்து எச்சி துப்புரத்துல இருந்து ஆட்சி செய்யும் வரைக்கும் எப்படி உலகத்துல வாழணும் என்கிறத ஒரு ரோல் மாடல், ஒரு அழகான முறையில எங்களுக்கு வழிகாட்டி பேசிக்கிறாங்க. சொல்ல பெரியார்களே, அழகான உதாரணம் எல்லா கட்டங்களையும் அவரோட சொல் மூலமாக, செயல் மூலமாக, அனைத்து நிலைமைகளையும் எப்படி ஒரு மனித உலகத்துல வாழணும் என்கிறத நூற்றுக்கு நூறு அழகான முறையில செஞ்சு காட்டிட்டு போன மா மனிதர் தான் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இவங்களோட வாழ்க்கையை எங்களோட வாழ்க்கையில கொண்டு வரணும். சோழ பெரியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு கண்ணியமானவங்கண்டா, நபி ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருள் கேக்குது அல்லாஹ் கிட்ட. இருள் இருள் கேக்குது, யா அல்லாஹ் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இருளான நேரத்தை நீ பிறக்க செஞ்சிரியா, இரவுல பிறக்க செஞ்சிரியா அல்லாஹ், எனக்கு கண்ணியம் கிடைக்கும். அதே போல காலை கேக்குது, யா அல்லாஹ் காலையுடைய நேரத்துல ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பிறக்க செஞ்சிரியா அல்லாஹ், எனக்கு காலையுடைய நேரத்துல நபி அவங்க பிறந்ததுக்காக வேண்டி எனக்கு கண்ணியம் கிடைக்கும். சொல்லி பெரியார்களே, இந்த அளவுக்கு முழு வஸ்துக்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாமனிதர் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முழு வஸ்துக்களும் எந்த அளவுக்கு தலைவரண்டா சொல்ல பெரியார்களே, உலகத்தில் இருக்கக்கூடிய தலைமை, அதாவது நாங்க பெரியவர்கள் தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களை பார்த்தோம்டா ஒரு ஐம்பது வருஷம், அறுபது, எழுபது, நூறு வருஷம் வரங்காட்டி நாங்க பேசுவோம். நூறு வருஷம் வரங்காட்டியும் ஏதோ பேசுவோம், அதுக்கு மேல அப்படியே அந்த பேச்சுக்கள் குறைஞ்சு கொண்டுதான் போகும். ஆனா ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உலகத்துக்கு வந்து போய் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு மேலால இன்னும் அவருடைய கண்ணியங்கள் உலகத்துல பேசப்பட்டு கொண்டுதானே சிறப்புகள். சொல்ல பெரியார்களே, அந்த அளவுக்கு ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட சிறப்புகளை சொல்லி முடிக்க இயலாது. இந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட வாழ்க்கை வழிமுறைகளை நூற்றுக்கு நூறு நாங்க எங்களோட வாழ்க்கையில கொண்டு வாரத்துல தான் அல்லாஹ் நிம்மதி, சந்தோஷம், ராகத்தை வச்சுக்கிறான். சொல்ல பெரியார்களே, இந்த நிம்மதி, சந்தோஷம், ராகத்து அது லேசாக வராது, அது லேசாக எங்களுக்கு கிடைக்காது. அதுக்கு நாங்க முஜாஹதா செய்யணும். அப்படி லேசாக கிடைக்கிறதாக இருந்தா சஹாபாக்கள் அப்படி மக்கால மதீனா பேசாம அப்படியே உட்கார்ந்திருப்பாங்க. இன்றைக்கு முழு உலகத்திலேயும் சஹாபாக்கள் ஜனாசா இருக்குது, எல்லா இடங்கள்லயும் சஹாபாக்கள் ஜனாசா காணப்படுது. சொல்லு பெரியார்களே, தன்னுடைய பொருளை, தன்னுடைய காலத்தை, தன்னுடைய நேரத்தை, தன்னுடைய அதாவது அறிவை, தன்னுடைய ஆற்றலை அனைத்தையும் தியாகம் செஞ்சு முஜாஹதா செஞ்சு சொல்ல பெரியார்களே, இந்த தீனுக்காக வேண்டி முழு உலகத்திலேயும் இந்த நிம்மதி பேசி சேரணும், முழு உலகத்துக்கும் இந்த தீன் பேசி சேரணும், முழு உலக மக்களும் நூற்றுக்கு நூறு தீன்தாரியாக மாறணும் என்ற கவலையில சஹாபாக்கள் முழு உலகத்துக்கும் பேசிக்கிறான். எனவே தான் இந்த நிம்மதி, சந்தோஷம், ராகத்து இது எங்கள்ல உருவாகணுமா இருந்தா அது லேசாக வராது. என்ன முஜாஹதா செஞ்சாங்களோ முஜாஹதாக்கு பின்னால அல்லாஹ் கொடுத்த சர்டிபிகேட் குர்ஆன்ல ரலியல்லாஹு அன்ஹும் வரதுவன் ரலியல்லாஹு அன்ஹும் வரதுவன், அவர்களும் எங்களை பொருந்திக் கொண்டார்கள், நாங்களும் அவர்களை பொருந்திக் கொண்டோம் என்று குர்ஆன் அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுத்துட்டான். சொல்லு பெரியார்களே, எனவே தான் நாங்களும் அல்லாஹுடைய அல்லாஹுடைய பாதையில எங்கட காலங்களை, நேரங்களை அதாவது தியாகம் செஞ்சு பாடுபடுவதன் மூலமாகத்தான் நாங்க உலகத்தில் எதிர்பார்க்கக்கூடிய அந்த நிம்மதி, சந்தோஷம், ராகத்தை அல்லாஹ் எங்களுக்கு தருவாங்க. உலகத்துடைய வாழ்க்கை கொஞ்சம் கால வாழ்க்கை, முடிஞ்சு போகக்கூடிய வாழ்க்கை, எண்ணித்தரப்பட்ட மூச்சுக்கள். இப்ப ஒரு வேலையை செஞ்சு கொண்டிருக்கிறோம், அடுத்த செகண்ட் என்ன நடக்கும்னு தெரியாது. அண்மலை கூட எங்கட ஒரு கூட்டாளி தான், அதாவது நைட் தூங்கினாரு, வாலிப புடியன் நைட் தூங்கினாரு, காலையில வந்து வீட்டுல எழுப்பாட்டுறாங்க, ஒன்றுமே இல்ல, ஜனாசா மௌத்தா போயிடுச்சு. ஈசா உலகத்துல மனிதன நிலைமை. சொல்ல பெரியார்களை, இரண்டில்லாத வாழ்க்கை. எனவே அல்லாஹ் தந்த சந்தர்ப்பம் இந்த காலத்துல நாங்க புத்திசாலிகளாக ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன உண்மையான புத்திசாலிகளாக உலகத்துல வாழ்ந்தோம்டா ரெண்டு உலகத்துடைய வாழ்க்கையும் அல்லாஹ் நிம்மதியான வாழ்க்கையா மாத்துவார். சாராம இன்ஷா அல்லாஹ்.